அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, அயோத்தியில் ஸ்ரீ ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் ஸ்ரீ ராமருக்கு பிராண பிரதிஷ்டை நடக்க உள்ளது. இந்த பிராண பிரதிஷ்டை நிகழ்வின் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? நிறைய ஆன்மீக சொந்தங்கள் வாட்ஸ்அப்ல கேட்டிருக்கீங்க. நேரடியாக சென்று அயோத்தியில் சுவாமி தரிசனம் செய்ய முடிஞ்சவங்க நேரடியாக இந்நேரம் பயணத்துல இருப்பாங்க, அங்க போயிருப்பாங்க. நம்ம சொந்தங்கள் நாம என்ன பண்ணணும்? ஸ்ரீராமருடைய அருள் கிடைக்க இப்ப நான் சொல்லக்கூடிய எளிமையான விஷயத்தை பண்ணுங்க. இந்த விஷயத்தை பண்றதுனால என்ன கிடைக்கும் அப்படிங்கறத முதல்ல சொல்லிடுறேன். ஸ்ரீராமரின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைத்து உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். ராமர் அப்படின்னாவே உங்களுக்கு உடனே நினைவுக்கு வருவது சீதான்னு அடுத்த பேர் நினைவுக்கு வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை மேலோங்கும், குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். நம்ம எதிரி யார் அப்படின்னு நம்மளால நிச்சயமா அடையாளம் கண்டு அந்த எதிரியை வெல்லக்கூடிய அருள் ஸ்ரீராமரின் ஆசியால நமக்கு கிடைக்கும். எனவே நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான காரியத்தை அனைவரும் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். நாளை, அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை எட்டு திங்கட்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ராமர் ஆலயம் அல்லது ஏதேனும் பெருமாள் ஆலயம் சென்று குடும்பத்தோட சுவாமி தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருக்கும். குடும்பத்தோட சுவாமி தரிசனம் பண்ணுங்க. அப்படி ஆலயத்துக்கு செல்லும் பொழுது வாசனை பூக்கள் வாங்கிட்டு போய் நீங்க சுவாமிக்கு சாற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குடும்பத்தோட எப்ப நேரம் கிடைக்குமோ. வீட்டுல நீங்க செய்ய வேண்டியது இருபத்தி ரெண்டாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு முப்பது மணிலிருந்து ஐந்து நாற்பது மணிக்குள்ள உங்க வீட்டுல வடக்கு திசை நோக்கி ஒரு நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்றுங்கள். அவ்வாறு நெய் தீபம் ஏற்றி ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு இந்த அற்புதமான மந்திர சொல்லை ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி நேரம் கிடைக்கிறப்ப ஸ்ரீ ராமஜெயம் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை எழுதுங்கள். அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேல உங்க வீட்டுல மீண்டும் பூஜை அறையில வடக்கு திசை பார்த்து நெய் தீபம் ஒன்று ஏற்றி ஸ்ரீ ராமஜெயம் நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. அவ்வளவுதான் நான் சொன்ன இந்த எளிமையான காரியம். அருகில் இருக்கும் ராமர் ஆலயம் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று குடும்பத்தோட தரிசனம் பார்க்கணும். வீட்டுல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நெய் தீபம், மாலை நேரத்துல நெய் தீபம் ஏற்றி ஸ்ரீ ராம ஜெயம் நூத்தி எட்டு முறை சொல்லணும். வாய்ப்பு இருக்கிறவங்க அன்று நூத்தி எட்டு முறை ஸ்ரீ ராமஜெயம் எழுதுங்க. இதை மட்டும் செய்தால் போதும், ஸ்ரீராமரின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். இன்னொரு சூட்சமத்தை சொல்றேன்.
இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்கக்கூடிய கணவன்மார்கள் இதை கண்டிப்பா செய்யுங்க. மனைவிமார்களே, நீங்கள் இந்த ஆடியோவை உங்க கணவருக்கு போட்டு காட்டுங்க, கேட்க சொல்லுங்க. நாளை உங்கள் வாழ்க்கை துணைக்கு சிகப்பு நிற ஆடை வாங்கி பரிசளிங்க. சிகப்பு நிற ஆடை வாங்கி உங்க வாழ்க்கை துணைக்கு நாளை பரிசளித்தால் ஸ்ரீராமரின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். முயற்சி செய்யுங்க. நாளை உங்களால முடிந்தது ஒரு ஐந்து பேருக்காவது உணவு தானம், அதாவது அன்னதானம் செய்யுங்க. கூடுதல் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்கு பகிர்ந்துக்கோங்க. நான் சொன்ன விஷயங்களை எதை உங்களால செய்ய முடியுமோ செய்து ஸ்ரீராமரின் அருள் பெற்று குடும்ப ஒற்றுமையோடு மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழ வேண்டும். உங்களுக்காக ஸ்ரீராமரை நான் பிரார்த்தனை செய்கின்றேன். அயோத்தி ஆலய குழந்தை ராமர் பிராண பிரதிஷ்டையை முன்னிட்டு நமது ஆனந்த ஒளி அன்னசேவா குழுவின் சார்பாக இருபத்தி ரெண்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக சிறப்பாக நாம் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு உணவு தானத்தையும் உடை தானமும் செய்ய ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த சேவையில் உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தர விரும்புறவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. நீங்களும் இந்த புனிதமான சேவையில் பங்கெடுக்குமாறு அன்போடு அழைக்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தொடர் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.